அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணால் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பொடியாக கட் பண்ணி வச்ச பீன்ஸையும் முட்டைக்கோஸையும் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் முட்டைக்கோஸும் பீன்ஸும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கேரட்டு, காலிஃப்ளவர், என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த ரெண்டு வெஜிடபிள்ஸ் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ பீன்ஸும் முட்டைக்கோஸும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஸ்பூன் நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன பீஸ் மேகி சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கோதுமை மாவு எடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு வேணான்னா மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். இதை இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனி ஷீட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மாவுலேருந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்கை ஒரு ஸ்பூன் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதோட ஓரங்களை இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம ரெடி பண்ண அந்த மாவில் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்ஸை உள்ளே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கார்னரை ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கார்னரெல்லாம் ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதை எடுத்து இந்த ரெண்டு கார்னரையும் எடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நைஸாக தேய்ச்சிருக்கனால சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். பார்த்திங்கன்னா போட்டோன்னே கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். நான் இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சூப்பரான மொறுமொறுன்னு evening snacks ரெடி.